நண்பர்களே, இன்றைய உலகில் மிகவும் அரிதான விஷயம் எதுவென்று நீங்கள் எப்போதாவது யோசித்ததுண்டா? அது பணமோ, வெற்றியோ, நேரமோ அல்ல. அதுதான் மௌனம். இன்று மௌனத்தின் ஆற்றலை புரிந்து கொண்டு அதை வாழ்க்கையில் எப்படி ஏற்றுக்கொள்வது என்று நமக்கு உத்வேகம் அளிக்கும் ஒரு புத்தகத்தை பற்றி பேசப்போகிறோம். அந்த புத்தகம்தான் கார்டினல் ராபர்ட் சாரா எழுதிய the power of silence, the power of silence. இந்த புத்தகம் வெறும் வார்த்தைகளின் தொகுப்பு மட்டுமல்ல. இது ஒரு ஆழமான ஆன்மீக பயணம். மௌனம் எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்றும், அது நம் வாழ்க்கையை எப்படி முற்றிலும் மாற்றியமைக்க முடியும் என்றும் இது காட்டுகிறது. இன்றைய காலகட்டம் முழுவதும் சத்தம்தான். மொபைல் நோட்டிஃபிகேஷன்கள், சமூக ஊடக இரைச்சல், உரத்த டிவி சத்தம், நாள் முழுவதும் உள்ள பரபரப்பான ஓட்டம் என்று எப்போதும் ஒரு சத்தம் இருந்து கொண்டே இருக்கிறது. இது நமக்கு ஒரு கணம் கூட அமைதியை அனுமதிப்பதில்லை. இந்த தொடர்ச்சியான இரைச்சல் நம் மன அமைதியை எவ்வளவு பாதிக்கிறது என்பதை உணராத அளவுக்கு நாம் பிஸியாகிவிட்டோம். நாம் மௌனத்தை நம்முள் ஏற்கும்போது நம்மை நாமே நன்றாக புரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறோம். நம் உணர்ச்சிகளை இன்னும் ஆழமாக உணர்கிறோம். நம்முடைய பயங்கள், கவலைகள் மற்றும் உண்மையான ஆசைகளை அடையாளம் காண்கிறோம். ஆனால் இன்றைய உலகில் மௌனத்தை தழுவுவது எளிதல்ல. ஏனென்றால் நம்மைச் சுற்றி எங்கும் கவனச்சிதறல்கள் சூழ்ந்துள்ளன. பொழுதுபோக்கு, சமூக ஊடகங்கள் மற்றும் வேலை அழுத்தத்தின் மூலம் நாம் மௌனத்தைக் கண்டு அஞ்ச ஆரம்பித்துவிட்டோம். நாம் அமைதியாக இருக்கும்போது நம் சொந்த மனதின் குரலை கேட்கிறோம். சில சமயம் அந்த குரல் நம்முடைய ஆழமான பயங்கள் மற்றும் பலவீனங்களை நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. ஆனால் அந்த கணம் நம்மை அறிந்து கொள்வதற்கும் நம்மை மேம்படுத்திக் கொள்வதற்கும் கிடைக்கும் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. மௌனம் என்பது வெளிப்புற அனுபவம் மட்டுமல்ல, அது ஒரு உள்ளார்ந்த நிலை. இது நம் மனதை அமைதிப்படுத்துவதற்கும் நம் ஆன்மாவை மேம்படுத்துவதற்கும் மிகவும் பயனுள்ள வழியாகும். சும்மா பேசாமல் இருப்பதை மட்டும் மௌனம் என்று இந்த புத்தகம் சொல்லவில்லை. அது நமக்குள்ளே ஆழமாக பார்க்க அனுமதிக்கும் ஒரு சக்தி என்பதையும் இது உணர்த்துகிறது. நாம் அமைதியில் இருக்கும்போது வாழ்க்கையின் மிக முக்கியமான கேள்விகளுக்கான பதில்களை காண்கிறோம். நாம் யார்? நமக்கு என்ன வேண்டும்? நம்முடைய நோக்கம் என்ன? நாம் மௌனமாக இருக்கும்போது நம்முடன் மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சம் முழுவதையும் ஆளும் தெய்வீக சக்தியுடனும் நாம் இணைகிறோம். ஒருவர் மத நம்பிக்கை உடையவராக இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, நாம் ஒரு அமைதியான சூழலில் அமரும் போதெல்லாம் ஒரு வித்தியாசமான அனுபவத்தை உணர்கிறோம் என்பது தெளிவாகிறது. இந்த அனுபவம் நமக்கு லேசான உணர்வை கொடுக்கிறது, கவலைகளிலிருந்து விடுவிக்கிறது மற்றும் புதிய ஆற்றலை அளிக்கிறது. ஆனால் கேள்வி என்னவென்றால், இந்த இரைச்சல் நிறைந்த உலகில் நாம் எப்படி மௌனத்தை வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்வது? எப்படி அதை நம் வாழ்வில் கொண்டு வருவது? இந்த கேள்விக்கு பல ஆழமான மற்றும் நடைமுறை பதில்களை இந்த புத்தகம் வழங்குகிறது. The power of silence நமக்கு கற்பிப்பது என்னவென்றால், சத்தம் அல்லது கவனச்சிதறல்கள் இல்லாமல் நம்முடன் தனியாக இருக்கக்கூடிய நேரத்தை நாம் வாழ்க்கையில் கண்டுபிடிக்க வேண்டும். நாம் இதைச் செய்ய தொடங்கும் போது நம்முடைய உண்மையான வலிமை மௌனத்தில் தான் இருக்கிறது என்பதை உணர்வோம். இந்த புத்தகம் மௌனத்தை ஒரு ஆன்மீக கருவியாக மட்டுமல்லாமல், மன ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் குணப்படுத்தும் சக்தியாகவும் பார்க்கிறது.
நாம் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கும்போது நம் உடலைப் போலவே நம் மனமும் சோர்வடைகிறது. தூங்குவதன் மூலம் நம் உடலுக்கு ஓய்வு கொடுப்பது போலவே நம் மனதுக்கும் ஓய்வு தேவை. அந்த ஓய்வு மௌனத்திலிருந்து கிடைக்கிறது. இந்த காணொளி வெறும் புத்தகத்தின் சுருக்கம் மட்டுமல்ல. இது உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு புதிய திசையை கொடுக்கக்கூடிய ஒரு சிந்தனையை முன்வைப்பதற்கான முயற்சி. கடைசியாக நீங்கள் உங்களுக்காக ஒரு கணம் அமைதியை எடுத்துக்கொண்டது எப்போது? கடைசியாக உங்களுடன் தனியாக நேரத்தை செலவிட்டது எப்போது? என்று இது உங்களை திரும்பி யோசிக்க வைக்கும். மௌனம் என்பது பலவீனம் அல்ல, அதுதான் மிகப்பெரிய வலிமை என்பதை இந்த காணொளி உங்களுக்கு நினைவூட்டும். எனவே இந்த வேகமான வாழ்க்கையில் நீங்கள் சில கணங்கள் அமைதியை காண விரும்பினால், உங்கள் மனதை அமைதிப்படுத்த விரும்பினால் மற்றும் வாழ்க்கையில் உண்மையான மகிழ்ச்சியை அனுபவிக்க விரும்பினால், இந்த காணொளியை இறுதி வரை பாருங்கள். The power of silence என்ற புத்தகத்துக்குள் இன்று நாம் ஆழமாகச் சென்று, இந்த புத்தகம் எப்படி நம் வாழ்க்கையை மாற்றும் என்றும், மௌனத்தின் சக்தியை நாம் எப்படி நம் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாற்றலாம் என்றும் பார்ப்போம். அத்தியாயம் 1. மௌனத்தின் முக்கியத்துவம். பேசப்படாத சக்தி. உங்களைச் சுற்றி முற்றிலும் அமைதி நிலவும் போது, மனதின் ஆழத்திலிருந்து ஒரு மெல்லிய குரல் எழுவதை எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? உலகத்தின் இரைச்சலில் தொலைந்து போகும் ஒரு குரல் அது. ஆனால் நீங்கள் மௌனத்தை தழுவியவுடன் அந்த குரல் தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். அந்த குரல் உங்கள் ஆன்மா பேசும் குரல். ஆனால் நாம் அதை கேட்பதில்லை. இரைச்சல் நம் வழக்கத்தின் ஒரு பகுதியாகிவிட்ட ஒரு உலகில் நாம் வாழ்கிறோம். மொபைல் அலாரத்துடன் விழித்தெழுவது, அதன் பிறகு நோட்டிஃபிகேஷன்களின் தொடர்ச்சியான வெள்ளம். நாள் முழுவதும் பரபரப்பான வேலைகள், அலுவலக அழுத்தம், முடிவில்லாத சமூக ஊடக இரைச்சல், பிறகு வீட்டிற்கு வந்து உரத்த டிவி அல்லது இசையின் சத்தம். நாம் நம்மையே அத்தகைய வேகத்துக்குள் தள்ளியிருக்கிறோம், நாம் நம்முடைய மிகப்பெரிய சக்தியிலிருந்து விலகிச் செல்கிறோம் என்பதை உணருவதில்லை. மௌனம் என்பது வார்த்தைகள் இல்லாதது மட்டுமல்ல. அது ஆன்மாவின் ஒரு நிலை. நாம் நம்முடைய உண்மைச் சுயமை சந்திக்கும் இடம் அது. நீங்கள் அமைதியாக இருக்கும்போது, வழக்கமாக இரைச்சலால் அடக்கப்படும் உங்கள் உள் உலகத்தை உணர்கிறீர்கள். துரதிர்ஷ்டவசமாக, இன்று மௌனம் பலவீனமாக பார்க்கப்படுகிறது. சும்மா உட்கார நாம் பயப்படுவதால், நாம் எப்போதும் ஏதாவது செய்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் இந்த பயம் ஏன் என்று எப்போதாவது யோசித்ததுண்டா? ஏனென்றால், மௌனம் நம்முடைய உண்மை சுயத்தை நமக்கு அறிமுகப்படுத்துகிறது. இது நம் பலவீனங்கள், நிறைவேறாத ஆசைகள் மற்றும் நம் ஆழமான பயங்களை காட்டுகிறது. நீங்கள் அமைதியாக அமரும்போது, நீங்கள் எதிர்கொள்ள தவிர்க்கும் கேள்விகளால் உங்கள் மனம் உங்களை சூழ்ந்து கொள்ளத் தொடங்குகிறது. நான் என் வாழ்க்கையை சரியான திசையில் வாழ்கிறேனா? நான் உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறேனா? என் வாழ்க்கையின் உண்மையான நோக்கம் என்ன? அதனால்தான் நாம் பெரும்பாலும் மௌனத்தை தவிர்க்கிறோம். நம்முடைய சொந்த மனதின் ஆழத்தை எதிர்கொள்ளாமல் இருக்க, நாம் நம்மை எதிலாவது பிஸியாக வைத்துக் கொள்கிறோம். ஆனால் கார்டினல் ராபர்ட் சாரா விளக்குவது என்னவென்றால், மௌனத்தை தழுவும் நபர் தன் ஆன்மாவுக்கு நெருக்கமாக வருகிறார். நீங்கள் மௌனமாக இருக்கும்போது, இரைச்சலில் மறைந்திருக்கும் உண்மையை நீங்கள் பார்க்கிறீர்கள். அந்த உண்மை உங்களை அச்சுறுத்துவதில்லை, ஆனால் உங்களை விடுவிக்கிறது. மௌனத்தின் முக்கியத்துவம் என்னவென்றால், அது உங்களை வெளிப்புற உலகிலிருந்து துண்டித்து, உங்கள் உள் உலகத்துடன் இணைக்கிறது.
நீங்கள் மௌனத்தை தழுவும்போது உங்கள் எண்ணங்கள் மேலும் தெளிவாகுவதை காண்பீர்கள். நீங்கள் வாழ்க்கையைப் பற்றி ஆழமாக சிந்திக்கத் தொடங்கி ஒவ்வொரு முடிவையும் அதிக தெளிவுடன் புரிந்து கொள்கிறீர்கள். உண்மையான ஆன்மீகம் மௌனத்திலிருந்தே பிறக்கிறது. அனைத்து பெரிய துறவிகளும் சிந்தனையாளர்களும் தங்கள் வாழ்க்கையில் மௌனத்திற்கு ஒரு முக்கியமான இடத்தை கொடுத்துள்ளனர். புத்தர் மௌனத்தில் ஞானமடைந்தார். இயேசு மௌனத்தில் பிரார்த்தனை செய்தார். இந்தியாவின் ஞானிகள் ஆழ்ந்த தியானத்தின் மூலம் மௌனத்தை தங்கள் பலமாக மாற்றினர். நாம் மௌனத்தை தழுவும் போது நாமும் அதே தெய்வீகத்தை நமக்குள்ளே உணர முடியும். ஆனால் மௌனத்தை ஏற்றுக்கொள்வது எளிதல்ல. இது ஒரு பயிற்சி, ஒரு ஒழுக்கம். நாம் முதல் முறை மௌனத்தில் அமரும்போது நாம் அமைதியின்மையை உணர்வோம். நம் மனம் அலைபாயும், எண்ணங்கள் திரளும். இது பயனற்றது என்று நமக்கு தோன்றும். ஆனால் நாம் தொடர்ந்து பயிற்சி செய்யும்போது மௌனம் நமக்குள்ளே எல்லையற்ற அமைதியை கொண்டு வர முடியும் என்பதை உணர்வோம். மௌனம் நமக்கு மட்டுமல்ல, நம் உறவுகளுக்கும் அவசியம். நாம் மௌனத்தை தழுவும்போது மற்றவர்கள் சொல்வதை நாம் மேலும் கவனத்துடன் கேட்க ஆரம்பிக்கிறோம். அவர்களுடைய உணர்ச்சிகளை நாம் நன்றாக புரிந்து கொள்கிறோம். இது நம் உறவுகளுக்கு ஆழத்தை கொண்டு வருகிறது. மௌனத்தின் முக்கியத்துவம் ஆன்மீகத்திற்கு மட்டும் வரம்பிடப்படவில்லை. இது வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் பயனுள்ளதாக இருக்கிறது. நாம் கடினமான சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் போது நம் முதல் எதிர்வினை பெரும்பாலும் கோபம், கவலை அல்லது பயமாக இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் நாம் மௌனத்தை தழுவினால் சரியான முடிவை எடுப்பது எளிதாகிறது. மௌனம் நமக்கு கட்டுப்பாடு, பொறுமை ஆகியவற்றை கற்பிக்கிறது. மேலும் நம் ஆற்றலை சரியான திசையில் செலுத்த நமக்கு சக்தியை கொடுக்கிறது. இப்போது கேள்வி என்னவென்றால், நம் வாழ்க்கையில் நாம் எப்படி மௌனத்தை இணைக்க முடியும்? பதில் எளிது. ஒவ்வொரு நாளும் ஒரு சில நிமிடங்களுக்கு உங்களுடன் அமருங்கள். போன், டிவி அல்லது இசை இல்லாமல் நீங்கள் மற்றும் மௌனம் மட்டுமே. ஆரம்பத்தில் இது கடினமாக தோன்றலாம், ஆனால் படிப்படியாக இது உங்கள் பழக்கமாகிவிடும். அது உங்கள் பழக்கமானவுடன் உங்கள் வாழ்க்கை எப்படி மாறியுள்ளது என்பதை நீங்கள் காண்பீர்கள். நீங்கள் அமைதியாகவும் அதிக கவனத்துடனும் மகிழ்ச்சியாகவும் உணர்வீர்கள். அத்தியாயம் 2. மௌனத்தின் புரட்சிகரமான சக்தி. ஆன்மாவின் கண்ணுக்கு தெரியாத இசை. ஒரு சிறந்த இசைக்கலைஞர் ஒரு பாடலை வாசிக்கும்போது சுவரங்களுக்கு இடையில் ஒரு மௌனம் இருக்கிறதே, அதை பற்றி எப்போதாவது யோசித்ததுண்டா? அந்த மௌனம் இசையை ஆன்மாவுடன் ஆழமாக இணைக்கிறது. ஆனால் வாழ்க்கையின் இரைச்சல் நிறைந்த இசைக்குழுவில் இந்த மௌனம் தொலைந்து போகும்போது நம் சொந்த வாழ்க்கையின் பாடலை கேட்க மறந்துவிடுகிறோம். மௌனம் என்பது வெறும் அமைதி நிலை மட்டுமல்ல. அது நம்மை உள்ளிருந்து மாற்றக்கூடிய மற்றும் நம் வாழ்க்கையை ஒரு புதிய நிலைக்கு எடுத்துச் செல்லக்கூடிய ஒரு புரட்சிகரமான சக்தி. இன்றைய உலகில் மௌனம் அரிதாகி வருகிறது. நம்மைச் சுற்றியுள்ள உலகிலிருந்தோ அல்லது நம் சொந்த எண்ணங்களிலிருந்தோ நாம் எப்போதும் ஏதோ ஒரு இரைச்சலால் சூழப்பட்டுள்ளோம். காலை முதல் இரவு வரை நம் காதுகளும் மனமும் தொடர்ந்து சில தகவல்களை செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றன.
ஆனால் இந்த தொடர்ச்சியான இரைச்சல் நமக்குள்ளே எவ்வளவு குழப்பத்தை ஏற்படுத்துகிறது என்பதை நாம் எப்போதாவது உணர்கிறோமா? நாம் இந்த வெளிப்புற இரைச்சலில் எவ்வளவு அதிகமாக சிக்கிக் கொள்கிறோமோ, அவ்வளவு அதிகமாக நம் உள் அமைதியிலிருந்து துண்டிக்கப்படுகிறோம். மௌனம் என்பது ஒரு எளிய செயல்முறை அல்ல. அது நமக்குள்ளே புரட்சிகரமான மாற்றத்தைக் கொண்டுவரும் சக்தியைக் கொண்டுள்ளது. நாம் மௌனத்தில் இருக்கும்போது அது நம் ஆன்மாவின் ஆழத்திற்கு நம்மை அழைத்துச் செல்கிறது. இது நம்முடைய உண்மைச் சுயத்துடன் நமக்கு அறிமுகம் செய்கிறது. வழக்கமாக நம்மைச் சுற்றியுள்ள உலகத்தின்படி நாம் வாழ்கிறோம். சமூகத்தின் எதிர்பார்ப்புகள், குடும்ப பொறுப்புகள் மற்றும் தொழில் தேவைகள் நம்மைச் சுற்றிலும் அதிகமாக சூழ்ந்திருப்பதால், நாம் உண்மையில் யார், நமக்கு என்ன வேண்டும் என்று சிந்திக்க நேரம் கிடைப்பதில்லை. ஆனால் நாம் மௌனத்தை தழுவும்போது நமக்குள்ளே மறைந்திருக்கும் பல கேள்விகளுக்கு பதில்களை பெறத் தொடங்குகிறோம். மௌனம் என்பது நம்மை நாமே கேட்கும் செயல்முறை மட்டுமல்ல. இது ஒரு தவம் போன்றது. இதன் மூலம் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் ஆளும் தெய்வீக சக்தியுடன் இணைவதற்கான வாய்ப்பை நாம் பெறுகிறோம். ஒரு நபர் உண்மையிலேயே மௌனத்தை தழுவும்போது அவர்கள் வெளி உலகிலிருந்து துண்டித்து தங்கள் ஆன்மாவின் மிகவும் புனிதமான இடத்திற்குள் நுழைகிறார்கள். இந்த இடத்தில் தான் உண்மையான ஞானமும் ஆழ்ந்த அமைதியும் பிறக்கின்றன. ஆனால் இந்த மௌனத்தை ஏற்றுக்கொள்வது எளிதல்ல. ஒரு நபர் முதல் முறையாக அமைதியாக அமரும்போது அவருக்குள்ளே எண்ணங்களின் ஒரு புயல் எழுகிறது. கடந்த கால நினைவுகள், எதிர்காலத்தைப் பற்றிய கவலைகள் மற்றும் நிறைவேறாத கனவுகளைப் பற்றிய வருத்தங்கள் அவர்களை தொந்தரவு செய்யத் தொடங்குகின்றன. இதனால்தான் பெரும்பாலான மக்கள் மௌனத்தை தவிர்க்கிறார்கள். தங்கள் மனதின் ஆழத்தை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லாமல் இருக்க, அவர்கள் எதிலாவது தங்களை பிஸியாக வைத்துக் கொள்ள விரும்புகிறார்கள். மௌனத்திலிருந்து ஓடுவது ஒரு தீர்வு அல்ல. வாழ்க்கையில் உண்மையான அமைதியையும் திருப்தியையும் நாம் விரும்பினால், நாம் இந்த மௌனத்தின் புயலை கடந்து செல்ல வேண்டும். மௌனத்தின் புரட்சிகரமான சக்தி என்னவென்றால், அது உங்களை உங்களுடனே சந்திக்க உதவுகிறது. மேலும் அது உங்கள் ஆன்மாவின் சக்திகளை எழுப்புகிறது. மௌனத்தில் நீங்கள் உங்கள் எண்ணங்களை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்கிறீர்கள். உங்கள் உள் பயங்கள், சந்தேகங்கள் மற்றும் பாதுகாப்பின்மைகளை நீங்கள் அடையாளம் கண்டு, படிப்படியாக அவற்றிலிருந்து விடுபட கற்றுக்கொள்கிறீர்கள். உங்கள் முழு திறனையும் அடைய உங்களுக்கு வழிகாட்டுவது மௌனம்தான். உலகம் நம்மை எப்போதும் பிஸியாக வைத்திருக்க முயற்சிக்கிறது. ஏனென்றால் நாம் மௌனத்தில் இருக்க கற்றுக்கொண்டால், இந்த உலகம் நம்மிடமிருந்து விலக்கி வைக்க விரும்பும் உண்மையை நாம் அடையாளம் கண்டுகொள்வோம். வெற்றி என்றால் பிஸியாக இருப்பது, பணம் சம்பாதிப்பது மற்றும் வெளிப்புற அங்கீகாரத்தை பெறுவது என்று இந்த உலகம் மீண்டும் மீண்டும் நமக்குச் சொல்கிறது. ஆனால் நாம் மௌனத்துக்குள் செல்லும்போது, நாம் நம்மை முழுமையாக அறிந்து, நம் ஆன்மாவின் தூய வடிவத்தைக் கண்டு, நம் இருப்பின் ஆழமான பொருளை புரிந்து கொள்ளும்போது தான் உண்மையான வெற்றி கிடைக்கிறது என்பதை உணர்கிறோம். மௌனம் நம்மை மன ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் மட்டுமல்ல, நம் நடத்தை மற்றும் முடிவுகளிலும் பிரதிபலிக்கிறது. நாம் மௌனத்தை தழுவும்போது நம் சகிப்புத்தன்மை அதிகரிக்கிறது, கோபம் குறைகிறது. மேலும் நாம் மற்றவர்களின் உணர்ச்சிகளை நன்றாக புரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறோம். பயனற்ற வாதங்கள் மற்றும் தேவையற்ற மன அழுத்தத்தை தவிர்க்க நாம் கற்றுக்கொள்கிறோம். அனைத்து பெரிய துறவிகளும், யோகிகளும், தத்துவவாதிகளும் மௌனத்தை தங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய சக்தியாக கருதினர்.
இயேசு காடுகளில் மௌனத்தில் தியானம் செய்தார். புத்தர் மௌனத்தில் ஞானமடைந்தார். மேலும் இந்தியாவின் ஞானிகள் தியானம் மற்றும் தவத்தின் மூலம் மௌனத்தை தங்கள் ஆன்மீக சக்தியாக மாற்றினர். மதம் அல்லது கலாச்சாரம் எதுவாக இருந்தாலும், மௌனத்தின் சக்தி உலகளாவியது மற்றும் அனைவருக்கும் சமமாக பயனுள்ளது என்பதை இது காட்டுகிறது. அத்தியாயம் 3. நவீன உலகின் நெருக்கடி. இரைச்சலில் மூழ்கும் மனித இருப்பு. உலகம் வேகமாக செல்ல செல்ல, உள்ளே அதிக வெறுமையை நாம் உணர்வதாக உங்களுக்கு தோன்றியதுண்டா? நம் வாழ்வில் எப்போதும் ஏதோ ஒரு இரைச்சல் இருக்கிறது என்பதை நீங்கள் கவனித்ததுண்டா? இயந்திரங்களின் இரைச்சல், போன் ரிங்டோன்கள், சமூக ஊடக நோட்டிஃபிகேஷன்கள், சத்தம் போடும் செய்திச் சானல்கள், இவை அனைத்தும் நம் ஆன்மா நீண்ட காலமாக மௌனத்திற்காக ஏங்குகிறது என்பதை உணரக்கூட நமக்கு அனுமதிப்பதில்லை. நவீன உலகம் ஒரு வித்தியாசமான நெருக்கடியுடன் போராடி வருகிறது. இது இரைச்சலில் மறைந்திருப்பதால் நாம் பெரும்பாலும் இதை அடையாளம் கண்டுகொள்வதில்லை. இன்று நாம் எப்போதும் ஏதோ ஒன்றை கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் நாம் உண்மையிலேயே எதையேனும் ஆழமாக கேட்கிறோமா? காலையில் நாம் கண்களை திறக்கும்போது நாம் முதலில் செய்வது போனை எடுப்பதுதான். உலகில் என்ன நடக்கிறது, யார் நமக்கு செய்தி அனுப்பியிருக்கிறார்கள், என்ன புதிய செய்தி வந்தது என்பதை உடனடியாக தெரிந்து கொள்ள விரும்புகிறோம். பிறகு பரபரப்பான நாள் முழுவதும் நாம் நம்முடைய சொந்த குரலை கூட கேட்க முடியாத அளவுக்கு பிஸியாகிவிடுகிறோம். டிஜிட்டல் யுகம் நாம் எவ்வளவு பிஸியாக இருக்கிறோமோ அவ்வளவு வெற்றிகரமாக இருப்போம் என்று நம்மை நம்ப வைக்கிறது. ஆனால் அது உண்மையா? நவீன உலகின் மிகப்பெரிய நெருக்கடி என்னவென்றால், நாம் மௌனத்தை இழந்துவிட்டோம். இரைச்சலை வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தின் அடையாளமாக கருத வந்துள்ளோம். அமைதியாக உட்கார்ந்தால் நாம் பின்தங்கிவிடுவோம் என்று நமக்கு கற்பிக்கப்படுகிறது. ஆனால் உண்மை என்னவென்றால், நாம் இந்த இரைச்சலில் எவ்வளவு அதிகமாக மூழ்குகிறோமோ அவ்வளவு அதிகமாக நாம் ஆன்மாவிலிருந்து விலகிச் செல்கிறோம். இன்று எல்லோரும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எந்த திசையில் செல்கிறார்கள் என்று தெரியவில்லை. நாம் தொழில்நுட்பம், பொழுதுபோக்கு மற்றும் சமூக ஊடகங்களுக்கு அடிமையாகிவிட்டோம். இதனால் நம்முடைய சொந்த எண்ணங்களுடன் தனியாக அமர்வதை நிறுத்திவிட்டோம். இரைச்சல் வெளிப்புற உலகில் மட்டுமல்ல, நமக்குள்ளேயும் அதிகரித்து வருகிறது. நாம் நமக்குள்ளே ஒரு அமைதியின்மையை உருவாக்கியுள்ளோம். அது நம்மைத் தொடர்ந்து எதிலாவது பிஸியாக வைத்துக் கொண்டே இருக்கிறது. இந்த அமைதியின்மை நம்மை அமைதியாக உட்கார விடுவதில்லை. நமக்கு சிறிது நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நாம் ஏதாவது புதிய காணொளியை பார்க்கவோ, புதிய பாட்காஸ்ட் கேட்கவோ, அல்லது நம் போனை மீண்டும் மீண்டும் பார்க்கவோ தொடங்குகிறோம். நாம் நம்மைச் சந்திப்பதற்கும் நம் சொந்த எண்ணங்களை எதிர்கொள்வதற்கும் பயப்படுவதால் தான் இவை அனைத்தும் நடக்கின்றன. இந்த நெருக்கடி தனிப்பட்ட அளவில் மட்டும் வரம்பிடப்படவில்லை. இது மனித குலம் முழுவதையும் பாதிக்கிறது. ஒரு சமூகம் மௌனத்தை இழக்கும்போது அது அதன் ஆன்மீகத்தையும் இழக்கிறது. மௌனம் தான் நம்மைச் சுய பரிசோதனை செய்ய சக்தி அளிக்கிறது. சரியானதுக்கும் தவறுக்கும் இடையில் வேறுபடுத்தி பார்க்கவும், நாம் பெரும்பாலும் புறக்கணிக்கும் அந்த இறுதி உண்மைக்கு நம்மை நெருங்கவும் செய்கிறது. ஆனால் எல்லா இடங்களிலும் இரைச்சல் இருக்கும்போது இந்த உண்மைக்கு நாம் குருடாகிவிடுகிறோம். இன்று மக்கள் முன்பை விட அதிக மன அழுத்தத்துடனும் மனச்சோர்வுடனும் தனிமையுடனும் இருக்கிறார்கள்.
இது ஏன் நடக்கிறது? நாம் எப்போதும் இணைந்திருக்கிறோம், ஆனாலும் உள்ளே துண்டிக்கப்பட்டதாக உணர்கிறோம். இதற்கான மிகப்பெரிய காரணம் என்னவென்றால், நாம் மௌனத்தை நம் வாழ்க்கையிலிருந்து நீக்கிவிட்டோம். இரைச்சல் நம் காதுகளோடு மட்டும் நின்றுவிடுவதில்லை. அது நம் மனதையும் ஆன்மாவையும் கூட மாசுபடுத்துகிறது. அது நம்மை உண்மையான அமைதியிலிருந்து விலக்கி, நாம் பிஸியாக இருந்தால் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று குழப்புகிறது. இந்த நெருக்கடியிலிருந்து வெளியே வருவதற்கான ஒரே வழி, மௌனத்தை நம் வாழ்க்கையில் மீண்டும் கொண்டு வருவதுதான். அமைதியும் உண்மையான மகிழ்ச்சியும் இரைச்சலில் அல்ல, மௌனத்தில் தான் மறைந்துள்ளன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் மௌனத்தை ஏற்கும்போது நம் மனதின் இரைச்சலை அமைதிப்படுத்த கற்றுக்கொள்கிறோம். நம்முடைய உள் உண்மையை நாம் அடையாளம் கண்டு வாழ்க்கையின் உண்மையான பொருளை புரிந்து கொள்கிறோம். ஆனால் இது எளிதானது அல்ல. நாம் முதல் முறையாக மௌனத்தில் அமரும்போது நமக்கு வித்தியாசமாக உணர்கிறது. நம் மனம் அமைதியற்றதாகி எல்லாமே மேலோட்டமாகவும் முழுமையற்றதாகவும் தோன்றுகிறது. ஆனால் நாம் இதை ஒரு பயிற்சியாக ஏற்றுக்கொண்டால் மெதுவாக நாம் மௌனத்தின் சக்தியை அனுபவிக்க ஆரம்பிக்கிறோம். முன்பை விட அதிக நிலைத்தன்மையுடனும் சமநிலையுடனும் அமைதியுடனும் உணரத் தொடங்குகிறோம். நவீன உலகின் இந்த நெருக்கடியிலிருந்து தப்பிக்க நாம் சில மாற்றங்களை செய்ய வேண்டும். நம்முடைய நாளில் நாம் முற்றிலும் அமைதியாக இருக்கும் ஒரு சில நேரங்களை நாம் ஒதுக்க வேண்டும். போன் இல்லை, இசை இல்லை, உரையாடல் இல்லை. இந்த நேரம் நமக்காக மட்டுமே இருக்க வேண்டும். இதில் நாம் நம்முடைய எண்ணங்களை தெளிவுபடுத்தலாம் மற்றும் நம் ஆன்மாவின் குரலை கேட்கலாம். இந்த சிறிய படி நம் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும். அத்தியாயம் 4. மௌனமும் கடவுளின் மர்மமும். ஆன்மாவின் ஆழத்தில் தெய்வீக தொடுதல். ஒரு பரந்த மலைக்கு முன்னால் நாம் நிற்கும்போது, முடிவில்லாத சமுத்திரத்தை பார்க்கும்போது, அல்லது இரவு வானில் மின்னும் நட்சத்திரங்களை பார்க்கும்போது, நாம் ஏன் ஆழ்ந்த அமைதியை உணர்கிறோம் என்று எப்போதாவது ஆச்சரியப்பட்டதுண்டா? இந்த தருணங்களில் நம்மை நமக்குள் பார்க்க தூண்டும் சக்தி எது? இதுதான் மௌனத்தின் சக்தி. இது நம்மை கடவுளுக்கு மிக நெருக்கமாக்குகிறது. மௌனம் என்பது அமைதிக்கான ஒரு வழி மட்டுமல்ல. அது கடவுளின் மர்மத்தை புரிந்து கொள்வதற்கான திறனையும் நமக்கு அளிக்கிறது. இன்று நாம் எப்போதும் ஓடுகிறோம், பிஸியாக இருக்கிறோம், இரைச்சலால் சூழப்பட்டிருக்கிறோம். ஆனால் நாம் ஒரு அமைதியான இடத்திற்கு செல்லும் போது, ஒரு ஒதுக்குப்புறமான காடு, ஒரு பழைய கோயில் அல்லது தேவாலயம், அல்லது நம் அமைதியான அறை, எல்லாம் அமைதியாகும் போது நமக்குள்ளே வித்தியாசமான ஒன்றை உணர்கிறோம். நாம் இந்த உலகத்தின் விஷயங்களுக்கு மட்டும் வரம்பிடப்படவில்லை என்று இந்த உணர்வு நமக்குச் சொல்கிறது. நமக்குள்ளே ஒரு ஆழமான ஆன்மீக சக்தி இருக்கிறது. ஆனால் இந்த உணர்வை அடைய நமக்கு மௌனம் தேவை. கடவுள் எப்போதும் மௌனத்தில் தான் தம்மை வெளிப்படுத்துகிறார். நாம் மத நூல்களை படிக்கும் போதெல்லாம் கடவுள் தம் இருப்பை மௌனத்தின் மூலம் வெளிப்படுத்தியதை காண்கிறோம். மோசே கடவுளை அனுபவித்தபோது அது உரத்த இரைச்சலில் அல்ல, ஆனால் எரியும் புதருக்குள் மௌனத்தில். இயேசு தம் வாழ்க்கையின் மிக முக்கியமான தருணங்களில் பிரார்த்தனை செய்தபோது அவர் கூட்டத்தை விட்டு விலகி கடவுளுடன் தனியாக இருந்தார். அதேபோல் இந்தியாவின் ஞானிகள் தியானம் மற்றும் தவத்தின் மூலம் மௌனத்தில் சுய உணர்தலை அனுபவித்தனர்.
இது கடவுளை கண்டுபிடிப்பதற்கான மிகவும் சக்தி வாய்ந்த வழி மௌனம் தான் என்று நமக்குச் சொல்கிறது. ஆனால் பிரச்சினை என்னவென்றால், நாம் மௌனத்தில் இருக்க விரும்புவதில்லை. நாம் எப்போதும் எதிலாவது பிஸியாக இருக்க விரும்புகிறோம். ஏனென்றால் நாம் அமைதியாகிவிட்டால் நாம் நம்மை உள்ளே பார்க்க வேண்டியிருக்கும் மற்றும் நம் கேள்விகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று பயப்படுகிறோம். நான் யார்? என் வாழ்க்கை எங்கே போகிறது? நான் செய்வது உண்மையிலேயே அர்த்தமுள்ளதா? ஆனால் நாம் மௌனத்தை ஏற்றுக்கொண்டு இந்த பயத்தை கடந்து செல்லும்போது, கடவுள் எப்போதும் நமக்கு அருகிலேயே இருந்தார் என்பதை உணர்கிறோம். நாம் அவருக்கு செவி கொடுக்க நேரம் எடுத்துக்கொள்ளவில்லை, அவ்வளவுதான். மௌனம் என்பது வெறும் வார்த்தைகள் இல்லாதது மட்டுமல்ல. இது ஒரு ஆழ்ந்த ஆன்மீக நிலை. இதில் எந்த வெளிப்புற தலையீடும் இல்லாமல் நாம் கடவுளுடன் தொடர்பு கொள்ள முடியும். நாம் மௌனத்துக்குள் நுழையும் போது நம் ஆன்மா மெதுவாக இரைச்சலை அமைதிப்படுத்த தொடங்குகிறது. ஆரம்பத்தில் நம் மனம் திசை திருப்பப்பட்டு எண்ணங்கள் வந்து போகும். ஆனால் நாம் பயிற்சி செய்யும்போது நாம் உள்ளிருந்து அமைதியாகி விடுகிறோம். அந்த நேரத்தில் தான் நாம் கடவுளின் உண்மையான இருப்பை அனுபவிக்கிறோம். இன்று நாம் வெளிப்புற வழிகள் மூலம் மட்டுமே கடவுளை கண்டுபிடிக்க முயற்சிக்கிறோம். அற்புதங்கள், சடங்குகள், சிறப்பு இடங்கள். ஆனால் கடவுள் வெளியே இல்லை. அவர் நமக்குள்ளே இருக்கிறார். மேலும் அவரை சந்திக்கும் பாதை மௌனத்தின் மூலம் திறக்கிறது. நாம் இரைச்சலை விட்டுவிட்டு மௌனத்தில் நம்மை முற்றிலும் கடவுளுக்கு அர்ப்பணிக்கும் போது அவருடைய உண்மையான இருப்பை நாம் அனுபவிக்கிறோம். ஒரு நபர் மௌனத்தை தழுவும் போது அவர்களின் வாழ்க்கை மாறத் தொடங்குகிறது. அவர்கள் அதிக பொறுமையுள்ளவர்களாக, இரக்கமுள்ளவர்களாக மற்றும் உணர்ச்சிவசப்படுவார்கள். சிறிய விஷயங்களில் மகிழ்ச்சியை காண அவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள். மேலும் வாழ்க்கையின் ஆழமான பொருளை புரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறார்கள். இது நடக்கிறது ஏனென்றால் நாம் மௌனத்தில் இருக்கும்போது நாம் கடவுளுடன் மட்டுமல்ல, நம்முடைய உண்மை சுயத்துடனும் இணைகிறோம். இன்று மக்கள் பெரும்பாலும் கடவுளின் இருப்பை உணரவில்லை என்று சொல்கிறார்கள். பிரார்த்தனைகள் பயனற்றதாக உணர்கின்றன மற்றும் ஆன்மீகம் சடங்குகளாக மட்டுமே மாறிவிட்டது என்று அவர்கள் குறை கூறுகிறார்கள். ஆனால் இதற்கு காரணம் என்னவென்றால், நாம் மௌனத்தை நம் வாழ்க்கையில் இழந்துவிட்டோம். நாம் பிரார்த்தனைகளை ஒரு சரிபார்ப்பு பட்டியலாக செய்கிறோம், ஆழ்ந்த உரையாடலாக அல்ல. கடவுளின் மர்மத்தை புரிந்து கொள்ள நமக்கு வெறும் வார்த்தைகள் மட்டும் தேவையில்லை. நாம் நம்முடைய முழு இருப்பையும் மௌனத்திற்கு அர்ப்பணிக்க வேண்டும். நாம் உண்மையிலேயே கடவுளை புரிந்து கொள்ள விரும்பினால் நாம் மௌனத்தை நம் வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும். தினமும் நாம் சில நேரங்களை ஒதுக்க வேண்டும். அந்த நேரத்தில் எதுவும் நம் கவனத்தை திசை திருப்பக்கூடாது. மொபைல்கள் இல்லை, இசை இல்லை, பேச்சுக்கள் இல்லை. நாம் மற்றும் நம் மௌனம் மட்டுமே. இந்த இடத்தில் தான் நாம் உண்மையான அமைதியை காண்கிறோம். மேலும் நம் எல்லா கேள்விகளுக்கும் பதில்களை பெறுகிறோம். அத்தியாயம் 5. மௌனமும் வழிபாட்டு முறையும் ஆன்மீகத்தின் ஆழத்தை தொடும் வழி. நீங்கள் எப்போதாவது ஒரு பழங்கால கோயில், தேவாலயம் அல்லது மசூதிக்குள் நுழைந்திருக்கிறீர்களா? அங்குள்ள வளிமண்டலம் மிகவும் அமைதியாக இருப்பதால் மனம் உடனடியாக ஒரு அற்புதமான அமைதியை உணருமே. ஒரு மதச் சடங்கின் போது மௌனம் சூழ்ந்திருக்கும் போது ஒவ்வொரு கோஷமும் பிரார்த்தனையும் சடங்கும் மேலும் சக்தி வாய்ந்ததாக உணர்வதை எப்போதாவது அனுபவித்திருக்கிறீர்களா?
மதச் சடங்குகளை, அதாவது வழிபாட்டு முறையை, லிட்டிஜி, உண்மையான ஆன்மீகத்துடன் இணைப்பது மௌனம்தான். மதச் சடங்குகளில் மௌனம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது மற்றும் அது கடவுளுடனான நம் உறவை எப்படி மேம்படுத்துகிறது? இன்றைய காலத்தில் எங்கும் இரைச்சல் ஆதிக்கம் செலுத்தும் போது, நம் கோயில்கள், தேவாலயங்கள் மற்றும் பிற வழிபாட்டு தலங்களில் மௌனம் மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. காரணம் என்னவென்றால், வெளிப்புற உலகின் கவனச்சிதறல்களிலிருந்து நம்மை விலக்கி, மௌனம் நம்மை உள் அமைதியுடன் இணைக்கிறது. ஒரு நபர் ஒரு மத இடத்திற்குச் சென்று அமைதி மற்றும் மௌனத்தை அனுபவிக்கும் போது, அவருடைய மனம் இயல்பாகவே ஆன்மீகத்தை நோக்கி திரும்புகிறது. ஆனால் அதே இடம் இரைச்சலாக இருந்தால், அவருடைய கவனம் சிதைகிறது. மேலும் கடவுளுடன் இணைந்த அனுபவத்தை அவர் இழக்கிறார். வழிபாட்டு முறை என்பது வெறும் கோஷங்கள், பாடல்கள், பிரார்த்தனைகள் அல்லது சடங்குகளின் குழு மட்டுமல்ல. அது ஒரு தெய்வீக உரையாடல். ஒரு நபர் கடவுளுக்கு முன்பாக பணிந்து அவருடைய இருப்பை அனுபவிக்கும் புனிதமான தருணம் அது. ஆனால் இந்த உரையாடலை செயல்திறன் மிக்கதாக மாற்ற மௌனம் அவசியம். நாம் பிரார்த்தனைகள் அல்லது சடங்குகளில் பங்கேற்கும்போது வார்த்தைகள் மட்டுமல்ல, வார்த்தைகள் இல்லாத தருணங்களும் முக்கியம். பிரார்த்தனையின் உண்மையான பொருளை புரிந்து கொள்ள நமக்கு உதவுவது மௌனம்தான். மதச் சடங்குகளை செயல்திறன் மிக்கதாக மாற்ற நாம் இன்னும் நிறைய கோஷங்கள், இசை மற்றும் சடங்குகளை இன்னும் பிரம்மாண்டமாக்க வேண்டும் என்று பெரும்பாலும் நினைக்கிறோம். ஆனால் நாம் ஆழமாக சிந்தித்தால், இவை அனைத்திலும் நம்மை கடவுளுக்கு நெருக்கமாக கொண்டுவரும் உறுப்பு மௌனம்தான் என்பதை உணர்கிறோம். ஒரு பூசாரி பிரார்த்தனையின் போது சில கணங்கள் அமைதியாக இருக்கும்போது, ஒரு பக்தர் தங்கள் உணர்வுகளை மௌனமாக கடவுளுக்கு அர்ப்பணிக்கும் போது, அப்போதுதான் உண்மையான ஆன்மீகம் பிறக்கிறது. மௌனம் என்பது ஒரு வெறுமையான இடம் அல்ல. அது வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியாத தெய்வீக இருப்பின் அடையாளம். நாம் வழிபாட்டு முறையில் பங்கேற்கும் போது இரைச்சலிலிருந்து விலகி மௌனத்தில் கடவுள் நமக்குச் செவி கொடுக்கிறார். மேலும் நாம் அவரை உணர முடியும் என்று உணர்கிறோம். மௌனம் நம்மை ஒரு புதிய பரிமாணத்திற்கு அழைத்துச் செல்கிறது. அங்கு நம் ஆன்மா அமைதியை காண்கிறது. மேலும் நம் இருப்பின் ஆழமான பொருளை நாம் புரிந்து கொள்கிறோம். இன்று வழிபாட்டு முறையில் உள்ள ஒரு பெரிய பிரச்சினை என்னவென்றால், நாம் மௌனத்தை இழந்துவிட்டோம். எல்லாமே மேலும் ஈர்க்கக்கூடியதாக தெரிய வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். ஒவ்வொரு பிரார்த்தனையையும் நாம் உரக்க பேசுகிறோம். ஒவ்வொரு பாடலையும் இசையால் நிரப்புகிறோம். மேலும் ஒவ்வொரு சடங்கையும் மேலும் பிரமாண்டமாக்க முயற்சிக்கிறோம். ஆனால் இந்த முயற்சியில் உண்மையில் நம்மை கடவுளுக்கு நெருக்கமாக கொண்டுவரும் மௌனத்தை நாம் மறந்துவிடுகிறோம். இன்று நாம் மத நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும்போது மக்கள் பேசுவதை பார்க்கிறோம். மொபைல் போன்கள் ஒலிக்கின்றன. மேலும் எல்லா இடங்களிலும் நிறைய சலசலப்பு உள்ளது. இவை அனைத்தும் வழிபாட்டு முறையின் உண்மையான நோக்கத்திலிருந்து நம் கவனத்தை திசை திருப்புகின்றன. நாம் மத இடங்களுக்குச் செல்கிறோம். ஆனால் நம் ஆன்மா தேடும் அமைதியை கண்டுபிடிப்பதில்லை. நாம் மௌனத்தை ஏற்க மறுத்துவிட்டதால் தான் இது நிகழ்கிறது. ஆனால் மதச் சடங்குகளின் போது நாம் உண்மையிலேயே மௌனத்தை தழுவும்போது நாம் ஒரு தனித்துவமான அனுபவத்தை உணர்கிறோம்.
பிரார்த்தனைக்குப் பிறகு யாராவது சில கணங்கள் அமைதியாக நிற்கும்போது, ஒரு பக்தர் தங்கள் உணர்வுகளை மௌனமாக கடவுளுக்கு அர்ப்பணிக்கும்போது, அவர்கள் ஒரு ஆழ்ந்த ஆன்மீக அனுபவத்தை பெறுகிறார்கள். இந்த அனுபவம் வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டது. அதை உணர மட்டுமே முடியும். நாம் வழிபாட்டு முறையை அதன் உண்மையான சக்திக்கு மீட்டெடுக்க விரும்பினால், நாம் மௌனத்தை அதில் மீண்டும் கொண்டு வர வேண்டும். கடவுளை வெறும் வார்த்தைகள் மூலம் கண்டுபிடிக்க முடியாது என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவரை உணர மௌனம் அவசியம். நாம் மௌனத்தில் இருக்கும்போது அனைத்து மன அசுத்தங்களும் மெதுவாக மறைந்து, கடவுளின் இருப்பை நமக்குள்ளே உணர முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முடிவுரை: நாம் உலகின் குழப்பத்திலிருந்து விலகி மௌனத்துக்குள் நுழையும் போது, அது ஒரு எளிய அனுபவம் மட்டுமல்ல, அது நம் ஆன்மாவின் ஆழத்தை நோக்கிய பாதை என்பதை உணர்கிறோம். கார்டினல் ராபர்ட் சாரா எழுதிய the power of silence என்ற புத்தகம், மௌனம் என்பது வெறும் வார்த்தைகள் இல்லாதது அல்ல, அது நம்மை கடவுளுக்கு நெருக்கமாக்கும் ஒரு ஆழமான ஆன்மீக நிலை என்று கற்பிக்கிறது. பல்வேறு அத்தியாயங்கள் மூலம் மௌனம் எப்படி நம் வாழ்க்கையில் ஒரு ஆழமான மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்பதை புரிந்து கொண்டோம். இது நவீன உலகின் இரைச்சலிலிருந்து நம்மை விடுவித்து ஆன்மீக அமைதியை வழங்குகிறது. நாம் மௌனத்தின் மற்றும் வழிபாட்டு முறையின் சக்தியை புரிந்து கொள்ளும்போது, மதச் சடங்குகள் வெறும் சம்பிரதாயங்கள் மட்டுமல்ல, அவை கடவுளின் தெய்வீக மர்மத்தை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் என்பதை உணர்கிறோம். மௌனத்தின் மூலம் கடவுளின் மர்மத்தை புரிந்து கொள்ள நாம் முயற்சிக்கும்போது, நம் வாழ்க்கையின் உண்மையான திசையை நாம் காண்கிறோம். இன்று நம் வாழ்க்கை அவசரம், டிஜிட்டல் கவனச்சிதறல்கள் மற்றும் இரைச்சலால் நிரம்பி இருக்கும்போது, நமக்கு மௌனம் முன்னெப்போதையும் விட மிகவும் தேவை. மௌனம் நமக்கு உள்ளே பார்க்க, நம் எண்ணங்களை தெளிவுபடுத்த மற்றும் கடவுளுடன் ஒரு ஆழ்ந்த தொடர்பை ஏற்படுத்த சக்தியை கொடுக்கிறது. இது நம்மை வாழ்க்கையின் உண்மையான நோக்கத்துடன் இணைக்கிறது. மேலும் நம் ஆன்மாவை ஆறுதல்படுத்துகிறது. எனவே அடுத்த முறை நீங்கள் வாழ்க்கையில் அமைதியின்மையாகவோ அல்லது திருப்தியற்றவராகவோ உணர்ந்தால், மௌனத்தை தழுவுங்கள். உள்ளே பார்க்க ஒரு கணம் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் எண்ணங்களை பிடித்து கடவுளின் இருப்பை உணருங்கள். இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆழ்ந்த மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய சக்தி. இந்த காணொளி உங்களுக்கு உதவியாக இருந்தால் தயவு செய்து லைக், கமெண்ட் மற்றும் ஷேர் செய்யுங்கள். இந்த செய்தி அதிக மக்களை சென்றடையட்டும். நீங்கள் மேலும் அதிகம் விற்பனையாகும் புத்தகச் சுருக்கங்கள் மற்றும் வாழ்க்கையை மாற்றும் பாடங்களை தமிழில் கேட்க விரும்பினால், எங்கள் ஆடியோ லாக்புக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் எங்கள் புதிய காணொளிகளின் நோட்டிஃபிகேஷன்களை நீங்கள் முதலில் பெற பெல் ஐகானை அழுத்த மறக்காதீர்கள். உங்கள் ஆதரவு இன்னும் பல அற்புதமான புத்தகச் சுருக்கங்களை கொண்டு வர எங்களுக்கு உத்வேகமளிக்கிறது. இந்த காணொளியை பார்த்ததற்கு நன்றி. அடுத்த காணொளியில் சந்திப்போம். அதுவரை மௌனத்தை தழுவி அமைதியை உணர்ந்து வாழ்க்கையின் உண்மையான பொருளை கண்டறியுங்கள்.